வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது தான் பாதாம் பருப்பு. நம்ம பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிடுவது நமக்கு நல்லது தான். அதை விடவும் இன்னும் நன்மைகள் வந்து நமக்கு வேணும் அப்படின்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பு ஊற வச்சுட்டு அந்த ஊற வைத்த பாதாம் பருப்புடைய தோலை நம்ம மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் நீக்கிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. இதுக்கு காரணம் ஏன் வெறும் வயிற்றில் நம்ம அதோட தோலை உரிச்சிட்டு ஏன் நம்ம பாதாம் இந்த மாதிரி முறையில் சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, பாதாமுடைய சருமத்தில் என்சைம் தடுப்பான இருக்கிறதால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்கும். முழுவதுமாகவே ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்க விடாமல் பண்ணிடும். ஸோ இதனால தான் நமக்கு மருத்துவ நன்மைகளும் மெதுவாகவே கிடைக்கும். அதனால் நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த ஊற வைத்த பாதாம் பருப்பு தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் முழுவதுமாகவே கிடைக்கும். ஸோ இப்படி சாப்பிடக்கூடிய ஊற வைத்த பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்க வேண்டியது இருக்கு. ரத்தத்தில் சரியான ரத்தத்தில் அனைத்து சத்துக்களும் இருக்கணும். ஸோ ரத்த வெள்ளை அணுக்களோ ரத்த சிகப்பணுக்களோ கரெக்டான லெவலில் இருக்கணும். இதில் ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறைவு எதனால் ஏற்படும்னா இரும்புச்சத்து குறைபாட்டில் ஏற்படும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் இரும்புச்சத்து குறைபாட்டால் குறைய ஆரம்பிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும். ஸோ இப்போ உங்களுடைய உடலுக்கு வேண்டிய ஆக்சிஜன் சப்ளைவில் தட்டுப்பாடு ஏற்படும். அதனால் நீங்கள் மயக்கமாக இருப்பீங்க, உடல் உங்களுக்கு சோர்வாக இருக்கும், பலவீனமாக இருக்கும், தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், இந்த மாதிரி நிறைய உணர்வுகள் ஏற்படும். ஒரு வேலையை முழுவதுமாகவே செய்ய முடியாது, கவனமே உங்களால் செலுத்த முடியாது. இந்த மாதிரி அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள் எல்லாம் தென்படும். இதை கியூர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் வளமான அளவில் இரும்பு சத்து பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் அந்த டைமில் பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா இரும்பு சத்து உங்களுக்கு கிடைக்கும். அனிமியாவுக்கான அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து கியூர் ஆகிடும். ரத்தத்தில் ரத்தம் வந்து உங்களுக்கு சுத்திகரிக்கப்படும். மீண்டும் அனிமியா அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு எதுவுமே வராது. சருமம் பொலிவு பெறுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். நமது சருமத்தை வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய தோல் தான் நமக்கு பாதுகாக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த மேல்புற தோலை எப்போதுமே நம்ம நெகிழ்வுத்தன்மையோடு வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்பதான் சருமத்தில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் சருமம் நமக்கு பொலிவு பெறும். அதுக்கு நம்ம பாதாம் பல பாதாம் பருப்புகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை, புத்துணர்ச்சி தரக்கூடிய ரசாயனங்கள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தோலுக்கு அதிக பளபளப்பு நமக்கு கொடுக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கொடுக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை வந்து கொடுக்கும். அதாவது இது எல்லாமே வந்து உள்ளிருந்து நம்மளுடைய சருமத்துக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக அந்த நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள் அது எல்லாமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். சருமம் பொலிவு பெறுவதற்கு பாதாம் பருப்பு ஹெல்ப் பண்ணும். உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது பாதாம் பருப்பு.
பாதாம் பருப்பில் அதிக அளவு புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கு. இதை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொண்டே வரோம் அப்படின்னா நம் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது மூன்றுமே நமக்கு வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவு எனர்ஜி, அந்த ஆற்றலை கொடுக்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்பு. ஸோ இதனால நம்ம வந்து பார்த்தோம்னா எலும்புகள், நரம்புகள், தசைகளை வலுப்படுத்திக்கிறதால ஒட்டுமொத்த உடலுக்கும் வலு சேர்த்துக் கொள்ளலாம். ஸ்ட்ராங்காக நம்ம இருப்போம். எந்த விதமான ஒரு ஸ்டடியும் நம்ம, அதாவது ஸ்டடி வந்து நமக்கு தடுமாறுறது, அதாவது பேலன்ஸ் தடுமாறுறது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. உடலுக்கு ஒட்டுமொத்தமாக வலு தருவதற்கு பாதாம் பருப்பு ஹெல்ப் பண்ணும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய ஃபேட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்பவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் அதிகம் ஏற்படதான் செய்யும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் அந்த கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. நீங்கள் இப்போதான் ஆரோக்கியமாகவே உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பாதாம் பருப்புகள்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள். பாதாம் பருப்புகளில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. ஸோ இது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் எடுத்துக்கொள்ளலாம். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் வேணும். அந்த நல்ல கொழுப்பு பாதாம் பருப்புகள் இருக்குது. ஸோ இந்த நல்ல கொழுப்புகளும் கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய இதயத்தை பாதிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் உங்களுக்கு வந்து குறைக்கப்பட்டுவிடும். ஸோ அந்த கெட்ட கொழுப்புகள் வந்து குறைய ஆரம்பிக்கும் போது இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த இதயம் சார்ந்த நோய்களுமே உங்களுக்கு ஏற்படாது. நீங்கள் நலமோடு இருக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை முதல்ல ஏற்படுவதற்கு காரணமே நார் சத்தும் நீர் சத்தும் நம்ம குறைவாக எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் வளமான ஒரு நார் சத்து இருக்கிறதால அது மலச்சிக்கல் பிரச்சனை சரி பண்ணிடும். உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் அதிகம் உண்ணும்போது மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படும். குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள் இதெல்லாமே உடலுக்கு மோசமானது தான். பாதாம் பருப்புகளில் உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கு. தொடர்ந்து நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வயிறு, குடல் சார்ந்த குறைபாடுகள் உங்களுக்கு நீங்கிடும். இதனால உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். ஸோ அந்த குடல்களிலிருந்து கழிவுகள் வெளியேற்ற முடியாமல் ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாமே பாதாம் பருப்பு நமக்கு வந்து சரி பண்ணிடும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை விடுபடுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். தினமும் நம்ம ஐந்து பாதாம் பருப்பு சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய முதல் பயனே நம்மளுடைய கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் குறையிறது தான். குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை இது குறைய வச்சிரும். அதே போல் உடல் பருமனையுமே கூடாமல் பாதாம் பருப்பு நம்ம பார்த்துக்கொள்ளும். பாதாம் பருப்புகளை கெட்ட கொழுப்புகள் அதிகம் இல்லாததால் உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் பட்னி கிடைக்கிறத தவிர்த்துட்டு சில பாதாம் பருப்புகளை அப்பப்போ உங்களுடைய ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதை சாப்பிட்டு உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் கரைந்து ஆற்றலாக மாற்றப்பட்டு தொப்பை போன்ற அந்த அமைப்பெல்லாம் குறைக்கப்படும். உடல்கள் இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த கொழுப்பு கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ உங்களுடைய உடல் எடையை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவு குறைச்சிக்கலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். முக சுருக்கங்களை போக்கக்கூடியது பாதாம் பருப்பு. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது பலருடைய ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணம்.
ஆனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் இந்த மாதிரி நம்மளுடைய ஆசையை வந்து நமக்கு நடக்க விடாது. முக சுருக்கங்களை போக்குவதற்கு இனி பாதாம் பருப்புகளே போதும். பாதாம் பருப்பு அந்த சுருக்கங்களை மறைய வச்சிரும். வேணும்னா நீங்கள் பாதாம் பருப்பு உங்களுடைய உணவுகளை தொடர்ந்து சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உள்ளிருந்து அந்த முக சுருக்கங்கள்லாம் உங்களுக்கு வந்து சரியாக போயிடும். சருமத்தில் வந்து கோலஜன் உற்பத்தி உங்களுக்கு மேம்படுத்தப்படும். இதன் மூலமாக ரத்த ஓட்டம் சருமத்தில் இருக்க ஆரம்பிக்கிறதால உங்களுக்கு எந்த விதமான சரும சுருக்கமே உங்களுக்கு வந்து இருக்காது. வயதான தோற்றம் கூட உங்களுக்கு வந்து தென்படாது. நீங்கள் பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் சருமத்தில் மசாஜ் செஞ்சீங்க அப்படின்னா உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து சருமம் வந்து ஆரோக்கியமாகவும் பொலிவோடவும் இருக்கும். நெகிழ்வு தன்மை கிடைக்கும். புத்துணர்ச்சியான சருமம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும். மூளையை பலப்படுத்தக்கூடியது பாதாம் பருப்பு. வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள், அந்த நோய்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க வைக்கிறதுக்கும், அந்த கொஞ்சம் கொஞ்சமாக போக வைக்கிறதுக்கும், ஓரளவு மறதியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், அந்த பார்க்கின்சன் அல்சைமர் நோயெல்லாம் வராமல் இளமை வயசுலேயே தடுக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்கும். அப்படின்றதால குழந்தைகள், இளைஞர்கள்லாம் இப்போ இருந்தே சாப்பிட்டு பழகணும். முதியோர்களுக்கும் குறிப்பிடத்தக்க அளவில் பாதாம் பருப்பு கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த மறதி வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் ஓரளவுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு பாதாம் பருப்பு வந்து முதியோர்களுக்கு ஹெல்ப் பண்ணும். முறையாக பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். இதுக்கு காரணம் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ரிஃபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்டினைன் என்கிற அமினோ அமிலமும் தான். இது மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யும், புத்தி கூர்மைக்கு உதவிகரமாக இருக்கும், நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் பெரிதும் ஹெல்ப் பண்ணும். இதனால மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயப்படும், செல்கள் வந்து நமக்கு புதுப்பிக்கப்பட்டு புத்துணர்ச்சியாக நம்மளுடைய மூளை வந்து இயங்க ஆரம்பிக்கிறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தியை வந்து நமக்கு கிடைக்கும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயத்தெல்லாம் சரி பண்ணிக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர்வதற்கு பாதாம் பருப்புகள் எடுத்துக்கலாம். பாதாம் பருப்புல மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவில் இருக்கு. பாதாம் பருப்புகளை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது தலைமுடி உதிர்தல் குறைபாடு நமக்கு நீங்கும். மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனை எல்லாமே பாதாம் பருப்பு நமக்கு சரி பண்ணிடும். ஸோ நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உள்ளிருந்து நம்மளுடைய தலைமுடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது நமக்கு ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இது எதுவுமே நமக்கு இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருக்கருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை நம்ம பெறலாம். ஸோ இதுக்காக நீங்கள் தொடர்ந்து பாதாம் பருப்பு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமே ஒரு துணை புரியக்கூடிய மருந்தாக பாதாம் பருப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு தினமும் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் எழுந்ததுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு கூட எடுத்துக்கோங்க. ஊட்டச்சத்துக்கள் விரைவாக கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மைகளும் விரைவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.